இங்கே சந்திரன் ராகு இணைவு வரும்போது மனோவிகாரம் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அந்த கிரகணம் டைமில் உணவுகள் உட்கொள்ளாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. ஓகே.
இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி வரக்கூடிய நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பௌர்ணமி வருது, சந்திர கிரகணம் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சூரிய கிரகணம் வருது.
ம். சூரியன். ம்.
இந்த மாதிரி நிகழ்வுகள் இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா கோவில் பிரவேசமே இருக்காது, கோவிலை வந்து நடையை சாத்திடுவாங்க.
ஓகே.
ஓகேங்களா? முக்கியமாக இந்த டைமில் வந்து சந்திரனுடைய காயத்ரியோ சூரியனுடைய காயத்ரியோ இல்லை காயத்ரி ஜபம், இந்த காயத்ரி ஜபத்தை பாராயணம் செய்தாலே போதும். ஓகேங்களா?
ஓகே.
நிறைய நிகழ்வுகள் மாறக்கூடிய தன்மையை வந்து கொடுக்குமானா கொடுக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஜபத்தை நீங்கள் உச்சாடனம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, ஓகேங்களா, அந்த மந்திர ஜபங்களை உச்சாடனம் செய்யும் போது இன்னைக்கு ஒரு தடவை பண்ணீங்கன்னா ஆயிரம் மடங்கு பலன் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு தடவை சொன்னாவே ஆயிரம் மடங்கு பலன் இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஓ!
அந்த வைப்ரேஷன் அது எல்லாமே அந்த கிரகண டைமில் நடக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இந்த கிரகணம் முடிஞ்ச உடனே வந்து பித்ரு தர்ப்பணம் வந்து கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, கிரகண தர்ப்பணம்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. முக்கியமாக சூரியனும் கேதுவும் இணைவு இப்போ இருக்கு, Simmam த்தில் இருக்கு. அந்த டைம்ல கிரகணம் டைம்லையும் சந்திரன் ராகு காம்பினேஷன் வரும்.
ஓகே.
அப்போ இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இந்த ஏழாம் தேதி பௌர்ணமி டைமில் வரும்போது நாலு தீபம் இல்லாட்டி ரெண்டு தீபம் துர்கைக்கு விளக்கேற்றுவது, காளிக்கு விளக்கேற்றுவது.
ம். ஓகே. ஓகே.
ஓகேங்களா? இந்த விளக்கை ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணிங்கனாவே போதும் அப்படின்னு சொல்லலாம் பௌர்ணமி காலகட்டத்தில்.
ஓகே.